விஸ்வாமித்திரர் பிரம்மரிஷி பட்டம் வாங்கலாம்னு வசிஷ்டர் ஆசிரமத்துக்கு போறார். வசிஷ்டரை பார்த்து வணங்குறார். வசிஷ்டர் விஸ்வாமித்திரருக்கு ஆசி வழங்குகிறார். வசிஷ்டர் ஆசி வழங்கியது விஸ்வாமித்திரருக்கு அதீத கோபத்தை ஏற்படுத்துச்சு. என்ன இது, நான் எவ்வளவோ கடும் தவம் செய்து பிரம்மஞானம் அடைந்திருக்கிறேன், அப்படி இருந்தும் இவர் என்னை பிரம்மரிஷி என்று ஏற்றுக்கொள்ளாமல் ஆசி வழங்குகிறாரே, நான் இன்னும் பல காலம் தவம் செய்ய வேண்டுமோ அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு விஸ்வாமித்திரர் திரும்பி அவரோட ஆசிரமத்துக்கு வர்றார். மீண்டும் தவம் செய்கிறார். சில காலம் கழித்து விஸ்வாமித்திரரின் இஷ்ட தெய்வம் தரிசனம் கொடுத்து, விஸ்வாமித்ரா, நீ போய் வசிஷ்டரை வணங்கு. அவர் மீண்டும் பதிலுக்கு உன்னை வணங்காவிட்டால் உடனே அவரது தலை சுக்கல் சுக்கலாக வெடிக்க வேண்டும் என்று சாபம் கொடுத்து விடுன்னு சொல்லிட்டு இஷ்ட தெய்வம் மறைஞ்சிருச்சு. விஸ்வாமித்திரரும் வசிஷ்டரை பார்க்க வர்றார். ஆனால் வசிஷ்டர் இப்பவும் விஸ்வாமித்திரரை வணங்காமல் கையை உயர்த்தி ஆசீர்வாதம் செய்தார். அவ்வளவுதான், விஸ்வாமித்திரருக்கு கோபம் பொங்கி எழுந்திருச்சு. என்ன, இவ்வளவு கடும் தவம் செய்தும் என்னை பிரம்மஞானம் அடைந்தவன் என்று ஏற்றுக்கொள்ளாத உங்களையும் உங்களை சேர்ந்தவர்களையும் நான் என்ன செய்கிறேன் பாருங்கள்னு கோபத்தால வெடிக்க தயாராயிட்டார். ஆனால் அடுத்த க்ஷணத்திலேயே அவர் மனசுல ஒரு மாற்றம். இவ்வளவு காலம் செய்த தவ ஆற்றல் நல்ல எண்ணங்களாக எழுந்தன. வசிஷ்டர் என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன, நான் ஏன் இவ்வளவு கோபப்பட வேண்டும்? புத்தி தடுமாற்றத்தால் எல்லோரையும் சபிக்க நினைத்தேனே. கோபம், பொறாமை, மற்றவர்களுக்கு தீங்கு நினைப்பது போன்ற தீய எண்ணங்கள் என் மனதில் எப்படி எழுந்தன? நான் என்ன பிரம்மஞானம் அடைந்திருக்கிறேன்? உண்மையான தவம் என்றால் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யும் எண்ணமே வரக்கூடாதே. இத்தனை காலம் பாடுபட்டு சேமித்த தவ ஆற்றல் அனைத்தும் வீணாகிவிட்டதே. நான் எவ்வளவு அற்பமானவன் அவரை நினைச்சு அவரே தலை குனிகிறார். மீண்டும் காட்டுக்கு சென்று தவம் செய்யலாம்னு நினைச்சு ஒரு அடி எடுத்து வைக்கிறார். அப்ப வசிஷ்டர், சற்று நில்லுங்கள் முனிவரே, நான் உங்களை வணங்க வேண்டாமா? தாங்கள் பிரம்மஞானம் அடைந்தவர் அல்லவா? தங்களை வணங்கி உங்கள் வணக்கத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எப்போது ரஜோகுணம் முற்றிலும் நீங்கி சுத்த சத்துவ குணத்தின் தேஜஸ் தங்கள் முகத்தில் ஜொலித்ததோ அப்பொழுதே நீங்கள் பிரம்மஞானம் அடைந்து விட்டீர்கள். தாங்கள் உண்மையான பிரம்மஞானியின் வசிஷ்டர் விஸ்வாமித்திரரை வணங்கி அவருடைய வணக்கத்தையும் ஏற்றுக்கொண்டார்.